திரு நவநீத், எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டது அப்படின்ற ஒரு முழக்கம் பாஜக தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் எதுவும் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை அப்படின்றது தான் இந்த தீவிரவாத செயலுடைய செய்தியாக இருக்கா?
இல்லை, இது வந்து அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி யாரும் எதிர்பாராத விஷயம் ரொம்ப ஒரு கொடுமையான கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. இல்லை, நம்ம அரசியல் பார்வையை நீக்கிவிட்டு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ பொதுவாக வந்து இந்த ஆர்டிகல் 370 அப்ரகேஷன் பிறகு நான் நிறைய ஒரு மாற்று கருத்துக்கள்லாம் இருக்கிறது. அது ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து இருக்குது. பட் நான் இப்போ ரீசெண்டாக வந்து South Indian Journal of Social Sciences அப்படின்ற இடத்துல வந்து ஒரு விளக்கமாக குறிப்பாக இந்த பல்காம் பகுதியில் இந்த 370 நீக்கின பிறகு வந்து ஒரு பெரிய ஒரு ரிசர்ச் பேப்பரை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எப்படி அந்த அது இது வந்து ஆஸ் ஆஃப் 2023, அதாவது கிட்டத்தட்ட 5 வருஷம் கழிந்து நீக்கின பிறகு எப்படி அந்த பகுதியெல்லாம் முன்னேறி இருக்கிறது, என்னெல்லாம் இருக்குன்னு அதில் பார்க்கும்போது அதில் அவங்க கொடுக்குற டேட்டா இப்போ சார் சொன்னார் இல்லையா, அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, டெரரிஸ்ட் இனிஷியேட்டட் இன்சிடென்ட் 2018 வந்து 228 இருந்திருக்குது. 2023 நவம்பர் வரைக்கும் 41 தான் இருந்திருக்கு. ஸோ அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த டிக்ரீசிங் ட்ரெண்டு தான் இருக்குது. ஸோ இப்போது இவர் சொல்கிற சார் சொல்கிற மாதிரி அது ஒரு இயல்பு நிலைக்கு மக்கள், அதாவது முன்னாடி எப்படி ஜம்முவும் காஷ்மீரும் ஒற்றுமையாக இருந்ததோ அந்த நோக்கி ஒரு பயணிக்கிற நிலைமையில் இருக்கும்போது இப்போ நம்ம தேர்தல் கூட நடந்தது பார்த்தோம். ஸோ அதை நோக்கி ஒரு டைரக்ஷனில் போகும்போது ஒரு ஒரு அன்ஸ்டெபிலிட்டி கிரியேட் பண்ணுறோம். இப்போ என்ன பிரச்சனை ஆகும்னா, அந்த அன்ஸ்டெபிலிட்டி கிரியேட் பண்ண உடனே பை டிஃபால்ட் வந்து சார் சொல்கிற மாதிரி அரசு வந்து இன்னும் அதை வந்து இந்த பகுதியில் வந்து மேபி இது டொபோகிராஃபிக்கெலாம் சொல்கிறாங்க, இது வந்து மலை சார்ந்த பகுதி அப்படின்றது, இந்த இடத்துல வந்து எப்படி அதை மிஸ் பண்ணாங்கன்றது இன்னும் என்ன ஆகும், ஸ்ட்ரெங்தனிங் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ திரும்ப என்ன ஆகும், கொஞ்சம் இன்னும் கெடுபிடிகள் வரும்போது திரும்ப அது வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு சுமையாக தான் இருக்க போகிறது அது. ஏன்னா இது யாரோ வெளியிலிருந்து நடத்தக்கூடிய தாக்குதல் வந்து பாருங்கள், இங்கே யாருக்கு பாதிப்புனா இந்தியர்களுக்கே தான் பாதிப்பு இருக்குது. அப்போ காஷ்மீரில் இருக்கக்கூடிய உள்ளூர்வாசிகளுக்கும் இனி இங்கே இப்போ என்னென்னா சாதாரணமாக போயிட்டு வராங்க டூரிஸ்ட் ஸ்பாட். இப்போ நீங்கள் நம்மளே பார்த்தா இன்றைக்கி எவ்வளோ மாநிலங்களுக்குலாம் போயிருக்காங்க. அதில் உயிர் நீத்தவர்கள் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, எப்படி அவங்களாம் நினச்சே பார்த்துருக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து இயல்பு நிலை திரும்பி விட்டது, நாம் காஷ்மீர் செல்வோம் அப்படி. ஏன்னா அமர்நாத் யாத்திரைன்றது ஒரு மிகவும் பாதுகாப்பாக ஒரு செல்லக்கூடியது. இப்போ இந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் அப்படின்னு சொல்லி போகும்போது வந்து மக்களிடையே ஒரு நம்பகத்தன்மை ஒரு இது வந்து விட்டது. அதை பேஸ் பண்ணி அவங்க போகும்போது அன்எக்ஸ்பெக்டடாக வந்துருக்குது. ஸோ அதனால் இது அப்படி இந்த இன்சிடெண்ட்டை வந்து இவங்க நீங்கள் சாரு சொல்கிற மாதிரி ஒரு ஒரு கனெக்டிங் த டாட்ஸ். இப்போ அமெரிக்க துணை அதிபர் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அதே மாதிரி பில் கிளின்டன் வரும்போது, ஏன் சொல்லப்போனால் 2000 ட்ரம்ப் அவர்கள் வந்தபோது பார்த்தோம், டெல்லியில் ஒரு கடுமையான கலவர நிலை இருந்ததை பார்த்தோம். அதே சமயம் வந்து இப்போ ட்ரம்ப் வந்த சமயத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒபாமா வந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ட்ரம்ப்போ ஒபாமா தெரியல, ஒரு NIA வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 தீவிரவாதிகளை வந்து பிடிக்கிறாங்க. அவங்க வந்து இந்தியாவில் சதி வேலை செய்யறதுக்காக இருக்காங்க. அவங்கள வந்து இப்போ தான் கன்வீட் பண்ணாங்க 2024 பராக் ஒபாமா வந்த டைம் 2024 அந்த இதுக்கு வந்தப்போ அவங்களுக்கு ஸோ குறிப்பாக அமெரிக்கா இந்தியாவுடைய அந்த அந்த ரிலேஷன்ஷிப் வந்து டைட்டன் ஆகும்போது அதை வீக்கெண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்றத ஒரு கான்செப்டாக அவங்க எடுத்திருக்காங்க. பட் சார் சொல்கிற மாதிரி இதுக்கு வந்து இமீடியட்டாக இப்போது மத்திய அரசு என்ன எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க என்னன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கான ஒரு டைம் இருக்குது, என்ன பண்ணணும், இது என்ன ஃபஸ்ட்டு. இப்போது சார் சொன்னார், இது ஒரு இயக்கமாக இருந்தாலும் அந்த இயக்கத்துக்கு ஒரு தாய் இயக்கம் இருக்கிறது. ஸோ தாய் இயக்கம்னால தான் இது வந்து இப்போ என்ன ஆகுது, இப்போ நிறைய பேர் இப்போ புதுசாக அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லும்போது வந்து அப்போ என்ன ஆகிடுது, நம்ம டெசிமினேட் பண்ணுறோம். அப்போ அந்த லக்ஷரி தொய்பான்ற பேரே மறக்கப்பட்டு இன்னொரு ஒரு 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 பேரில் புதிய பேரில் இது வராங்க. ஏன்னா லக்ஷரி திரும்ப வந்து இந்த உலகளாவிய வந்து ஒரு தடையில் இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது, இந்த மாதிரி ஒரு புது ஒரு இதில் ஃபார்ம் பண்ணும்போது அந்த இதை அப்படியே
இல்லை, இந்த ஆர்எஃப்ஐயும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க, அதையும் தடை விதிக்கப்பட்ட அமைப்பு தான்.
இல்லை, ஸோ அது டைல்யூட் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா இப்போ நம்மளே பார்த்தோம், இங்கே இந்தியாவில் வந்து பிஎஃப்ஐ தடை செய்த பிறகு எப்படி எப்படி போச்சு, இந்தியன் முஜாஹிதீன் ஒரு அமைப்பு வந்தது, அதெல்லாம் பார்த்தோம். ஸோ அதனால் இது அதாவது இப்போது இமீடியட் நீட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உள்துறை அமைச்சர் அந்த இடத்துல போய் கள ஆய்வு செஞ்சிருக்காரு. டெஃபினட்டாக அந்த இடத்துல என்ன நடக்க வேண்டிய, என்ன டைட்டன் பண்ண வேண்டியதோ அதை பண்ணி தான் ஆக வேண்டும். பிரதமரும் வந்து அவருடைய பயணத்தை பாதியிலே நிறுத்திவிட்டு இங்கே வந்து அதிகாரிகளுடன் பேசி என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை வேண்டும்ன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம பொறுத்திருந்தால் நம்ம இதை பார்க்கணும்.
சரி, திரு மாணிக்கம், ஒவ்வொரு முறை தீவிரவாத தாக்குதல் நடத்தப்படும் போதும் பாகிஸ்தானை நோக்கி உடனடியாக கை நீட்டப்படுது. இந்த முறை இதற்கு முன்னதாக பாகிஸ்தானுடைய ஆர்மி கமாண்டர் திரு அஷீம் பேசின கருத்து அப்படின்றத அதோடு தொடர்பு படுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கு. பாகிஸ்தான் காஷ்மீரை ஒருபோதும் விட்டுத்தர முடியாது அப்படின்னு அவர் பேசின கருத்தும், அதுக்கு முன்னதாக பலுசிஸ்தான் தாக்குதல் சம்பவமும் தான் இதனுடைய பின்னணியா இருக்கா? இல்லை காஷ்மீர் விஷயத்துல இந்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கை பாகிஸ்தானை வேறு வழி இல்லாமல் இக்கட்டான நிலைக்கு செல்லி சர்வதேச அளவில் ஒரு தீவிரவாதத்துடைய முகமா பாகிஸ்தான் அடையாளம் காண்பிக்கிறதுடைய எதிர்வினை தான் இதுவா?
காரணம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. நம்ம முக்கியமா வந்து மனசு எல்லாருக்கும் புரிய வேண்டிய ஒரு விஷயம் வந்து பாகிஸ்தான் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அதை ஒரு நாடா வைக்கிறதுக்கு அவங்களால முடிய மாட்டேங்குது. இது வரைக்கும் 71 வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் வந்துட்டு அதுக்கப்புறம் படிப்படியா நீங்க பாத்தீங்கன்னா வேற வேற நடவடிக்கைகள் எடுத்து பார்த்தாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு கொஹிசிவா இப்ப இல்லை. ஸோ அந்த இப்போ ராணுவம் தான் வந்து அங்கிருந்து ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ராணுவம் வந்து அந்த அதாவது தொடர்ந்து கண்டினியூஸா அவங்க வந்து ரூல் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு எனிமி தேவை. எனிமி இருக்காங்க. இந்த மாதிரி இந்தியா வந்து நமக்கு நம்மளை வந்து அழிக்க ரெடியா இருக்கிறாங்க, பங்களாதேஷ் எடுத்தாங்க, இப்போ பலுச்சிஸ்தான் எடுக்கிறாங்க, நிறைய தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து அவங்க இந்தியாவை காமிச்சு தான் வந்து ஜனநாயகம் வராம ஒரு ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டெரரிஸ்ட் வந்து அட்டாக்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம தான் வந்து விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது. ஒவ்வொரு தடவும் நடக்கும்போது அதுக்கு தகுந்தபடியான நம்ம ஒரு பதிலடி கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு உண்டான டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து யோசிச்சு நல்லா பண்ணுவாங்க. பட் ஆனால் இது வந்து நம்ம வந்து காஷ்மீர் பிரச்சனை முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன் வச்சுட்டாங்க, சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருக்க கூடாது. கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸே, பாகிஸ்தானோட எக்ஸிஸ்டன்ஸே வந்து இந்தியா வந்து ஒரு எனிமி. அவங்கள வந்து நம்ம எப்படியாவது வந்து நம்ம பாதுகாக்கணும்னா நாங்கள் தான் பாதுகாக்க முடியும், ஆர்மி தான் பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மக்கள் மத்தியில், பாகிஸ்தான் மக்கள் மத்தியில் கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான ஆக்ஷன் தான் இது. அவங்க வந்து இதுக்கு முன்னாலே சொல்லியிருக்காங்க, இப்பவும் சொல்லியிருக்காங்க, இதுக்கு அடுத்தாலே சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து எடுக்கக்கூடிய முடிவு வந்து நம்ம வந்து we have to learn to live with this problem. இந்த பிரச்சனை வந்து முடியாது.
பாகிஸ்தானுடைய அரசியலும் அங்க இருக்கக்கூடிய இராணுவமும் இந்தியா நம்முடைய எதிரி நாடு அப்படின்னு கட்டமைப்போட தான் அதுதான் உங்களுக்கு வலிமை சேர்க்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தொடர் அச்சுறுத்தல் இருக்கும் போதும் காஷ்மீர் விஷயத்துல தொடர் தாக்குதல், புல்வாமா தொடங்கி ஊரி தொடங்கி இப்ப நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல் வரைக்கும் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஒரு குறையாவே சொல்லப்படுது.
அதாவது இப்போ நீங்கள் இந்த இதுக்கு முன்னால பார்த்த அட்டாக் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து hard core trained attackers. Bombay attack பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து பாலக்கோட்டை அட்டாக் பார்த்தீங்கன்னா ஆர்மி இதே போய் அட்டாக் பண்ணிருக்காங்க. அவங்களாம் ட்ரெயின்ட் ஃபைட்டர்ஸ். ட்ரெயின் வந்து ஆப்கானிஸ்தானில் வந்து அவங்க டெரரிஸ்ட் ட்ரைனிங் எடுத்துட்டு ஆர்மி மூலமாக வந்திருக்காங்க, பண்ணுறாங்க. இப்போ உள்ள அட்டாக் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டார்கெட், சிவிலியன்ஸ், அன்ப்ரொடெக்டட். அப்போ இது வந்து ஒரு நம்ம இந்தியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு கிளர்ச்சியை உண்டாக்க பண்ணணும், இந்த இத்தனை பேரை வந்து நம்ம அட்டாக் பண்ணா இப்போ உள்ள பொலிட்டிக்கல் நிலைமையில் இந்தியா பார்க்கும்போது மத கலவரம் வரணும், அந்த மாதிரி ஒரு எய்மோட தான் பண்ணிருக்காங்க அவங்க. ஸோ அதை நம்ம வந்து யோசிச்சு பண்ண வேண்டி இருக்குது. அதனால வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் எப்போது நடக்கும், நம்ம விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். அது வந்து முக்கியமானது. பிரச்சனை முடிஞ்சு போச்சு சொல்ல முடியாது.